இன்னைக்கு ஏன் Vijay சார் வந்து ஒரு அரசியலுக்கு வரதே வந்துட்டாரு, ஒரு ஜஸ்ட் வந்து ரஜினிக்கு ஒரு வந்து ஒரு அரசியல் அவங்க கட்சி தரப்பா ஒரு வாழ்த்து சொல்லிருக்கலாம், ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கல.
ம். ஏன்னா இது நம்ம இது ஏன் சொல்றோம்னா, அது எனக்கு பாசிட்டிவ் கிடையாது, உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும்.
அவ்வளவுதாங்க. இது ஏன்னா ஒரு சினிமால சக நடிகரா இருக்கீங்க, உங்களோட ஒரு ஐம்பது ஒரு ஏன்னா இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு வருஷம் ஒரு வாழ்த்து சொல்லியிருக்காரு Vijay சார் தெரியுமா, அந்த அந்த வீடியோலாம் இருக்கு.
ஆமா.
ஆனா இதே மாதிரி ஐம்பது வருஷத்துக்கு வாழ்த்து சொல்லும் தலைவான்னு சொன்னவர் இன்னைக்கு வாழ்த்து சொல்லவே இல்லை, மறந்துட்டாங்க. அப்ப நன்றி கெட்ட உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா இன்னைக்கு கோவா அரசு கூப்பிட்டு ரஜினி சாருக்கு வந்து ஒரு கௌரவிச்சு ஒரு விருது கொடுத்துருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய வரவேற்ற விஷயம். ஆனா ரஜினி சார்
Tamil சினிமாவே பெருமைப்பட விஷயம். ஏன்னா ஒரு தமிழ்நாட்டுல ஒரு தலைவர் அங்க போய் ஒரு ஆறு விருது வாங்கியிருக்காருன்னா பெரிய பெரிய ஒரு விஷயம்.
ஆமா மிகப்பெரிய விஷயம். அது இன்டர்நேஷனல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல், இன்டர்நேஷனல் ஃபெஸ்டிவல் உலகளாவிய சினிமா விருதுகள்ல இவருக்கு வாழ்நாள் சாதனை.
ஆமா. ஆமா.
ஏன்னா எந்த ஒரு நடிகருமே எழுபத்தஞ்சு வயசுக்கு மேல ஹீரோவா ஆக்ட் பண்ணாலும் நம்பர் ஒன் பொசிஷன்ல இல்ல.
ஆமா.
ஏன் அவர் கொடுக்குறான்னு கேக்குறாங்கல்ல, ஒரு ஹீரோவா எல்லாரும் நடிக்கிறாங்க, எழுபத்தஞ்சு வயசுல சில பேர்லாம் நடிச்சுட்டு தான் இருக்காங்க. ஆனா எப்படி சைடு ஹீரோ கேரக்டர் பண்றாங்க, அப்படி இல்லைன்னா மெயின் ஹீரோ பண்ணாலும் அது பெரிய லெவல்ல இல்ல.
ஆமா.
இன்னமும் டாப் லிஸ்ட்ல ஹெவியா இன்னைய தலைவர் நடிகருக்கு டஃப் கொடுத்துட்டு இருக்காரு.